அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ஒரு தலைப்பு வந்து இறை தூதர்களிடம் தேவையற்ற கேள்விகள் கேட்கக்கூடாது. அது என்னன்னா, இறை தூதர்கள்னா நம்மளுடைய இறை தூதர்கள்ட்ட அந்த காலத்து மக்கள் தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டாங்க. அதை கவனிக்க நன்றி. இதற்கு முன்னர் மூசாவிடம் தேவையற்ற கேள்விகள் கேட்கப்பட்டதை போன்று உங்களில் தூதரிடம் நீங்கள் கேட்க விரும்புகிறீர்களா? மூசா ஒரு விஷயத்தை அந்த மக்களை கஷ்டப்பட்ட மக்களை காப்பாற்றினதுக்கு எத்தனை கேள்வி அந்த மக்கள் வந்து கேட்டாங்க தெரியுமா? இறைவன்ட்ட நேரடியாக பேசின ஒரு மனிதர் வந்து மூசா நபி தான். அந்த மனிதரை அந்த மக்கள்கிட்டேருந்து அந்த ஃப்ரௌனுடைய ஆட்சி அதிகாரத்திலேருந்து அந்த மக்களை காப்பாற்றின அந்த மக்கள் மூசா நபியை அவ்வளோ கேள்வி கேட்டாங்க, தேவையற்ற கேள்வி. அதான் மூசா நபி தான் நம்மளுடைய அந்த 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 மக்களுக்கு இறை தூதர். அந்த இறை தூதர்கிட்ட தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டாங்க. இறை தூதரை நம்பாமலே ஒவ்வொரு விஷயம் செஞ்சாலும் அதை பார்த்து கண்ணார பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை நம்பாமல் இன்னொரு வாட்டி ஒரு கேள்வி கேட்குறது. அதான் பார்த்து பார்த்து மறுபடியும் மறுபடியும் மறந்து கேள்வி கேட்குற ஒரு விஷயம்தான். அதுதான் நபிக்கிட்டையும் அந்த மனிதர்கள் கேட்டாங்க. ஏன்னா அந்த நபிக்கிட்ட அந்த விஷயம் கேட்கும் பொழுது அந்த மனிதருக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கான், மூசா நபிக்கிட்ட தேவையற்ற கேள்வி கேட்ட மாதிரியே என்கிட்டையும் கேட்குறீங்களா அப்படின்ற அல்லாஹ் வந்து நபிக்கிட்ட தேவையில்லாத கேள்வி கேட்காதீங்கன்னு தான் இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கியிருக்கான். உங்கள் தூதரிடம் நீங்கள் கேட்க விரும்புகிறீர்களா? யார் தனது இறை நம்பிக்கையை இறை மறுப்பாக மாற்றிக் கொள்கிறாரோ அவர் நேர்வழி தவறிவிட்டார். இறை நம்பிக்கையை இறை மறுப்பாக மாற்றிக் கொள்கிறாரோ, நம்மளுடைய இறை நம்பிக்கை வந்து இறை மறுப்பா, இறைவன் இல்லை. ஏன்னா அல்லாஹ் சொன்ன விஷயத்த கண்ணை மூடிக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு ஒரு விஷயம் சொன்னான்னா அவன் படைத்தவன் நம்மளை, அவன் நமக்கு நல்லது தான் சொல்லுவான். அந்த விஷயத்த அல்ஹம்துலில்லாஹ் ஏன் எதுக்குன்னு கேட்காம நம்ம கேட்கணும். அப்படி ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டாலே அது டவுட்டு தான், சந்தேகம்தான். அந்த மாதிரி தான். அதான் இறை நம்பிக்கை இறை மறுப்பாக மாற்றிக்கொள்கிறாரோ அவர் நேர்வழி தவறிவிட்டார். இது அல் பக்கரால 108வது வசனத்தில் அல்லாஹ் இதை இறக்கியிருக்கான். மூசா நபி அவர்களிடம் இஸ்ரவேலர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தேவையற்ற கேள்விகளை கேட்டதை போன்று நபி தோழர்களின் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்க விரும்பியதை பற்றி இவ்வசனம் பேசுகிறது. அந்த நபி கேட்ட மாதிரியே நீங்களும் நபிகள் நாயகத்திட்ட தேவையில்லாத கேள்வி கேட்காதீங்கன்னு சகாபாக்கள்கிட்ட மக்கள் வந்து தேவையில்லாத கேள்வி நபிக்கிட்ட கேட்கறதுனால அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வச்சிருக்கான். இதற்கு பொருத்தமாக பின்வரும் நபிமொழிகள் உள்ளன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் எதையேனும் செய்யுங்கள் என்றோ செய்ய வேண்டாம் என்றோ ஒன்றும் கூறாமல் உங்களுடைய முடிவுக்கு விட்டு விட்டேனோ. அது இந்த காலத்திலையும் குறிக்கும்.
அந்த காலத்தில் தான் மக்கள்கிட்ட டைரெக்டாக நபிக்கிட்ட தேவையில்லாத கேள்வி கேட்டாங்க. ஆனால் இப்பையும் நபியை பற்றி தேவையில்லாத கேள்விகள் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதான் தேவையில்லாத கேள்விகள். இப்போ நபி 11 திருமணம் பண்ணாங்கன்னா ஏன் நபி திருமணம் பண்ணாங்க, 11 திருமணம் எதுக்கு பண்ணாங்கன்னு கேட்குறதே அல்லாவுக்கு எதிரான ஒரு விஷயம். அல்லாஹ் அவங்களுக்கு நாடி இருக்கான், அவங்க செய்கிறாங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு நபியுடைய வாழ்க்கை வரலாறுல அவங்க விஷயத்தில் நம்ம இன்வால்வ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அவர் உலகத்துக்கு நமக்காக என்ன சொன்னாரோ அதை நம்ம ஃபாலோ பண்ணால் அல்ஹம்துலில்லாஹ் அது சந்தோஷம். அதை நம்பாமல் தான் மக்கள் இப்பையும் நபிகள் நாயகத்தை பற்றி தேவையில்லாத கேள்விகள் எழுப்புகிறாங்க, தேவையில்லாத கற்பனை இல்லாத கேள்வியை நபி மேலே திணிக்கிறாங்க. இதெல்லாம் அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு செயல்தான். அவர்கள் கூறினார்கள், நான் எதையேனும் செய்யுங்கள் என்றோ செய்ய வேண்டாம் என்றோ ஒன்றும் கூறாமல் உங்களுக்குடைய நான் இதை செய்யுங்க இதை செய்ய வேணாம்னு சொல்லி உங்கள் முடிவுக்கே விட்டுட்டேன்னா அதை நீங்கள் அதை பற்றி எதுவும் கேட்காமல் நீங்களும் விட்டு விடுங்க. அந்த விஷயத்தை நான் செய்கிறேன்னு சொன்னால் அதை பற்றி நீங்கள் எதுவும் கேட்காம விட்டுடுங்க. ஏன் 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 செய்யக்கூடாது, எதுக்கு செய்யக்கூடாதுன்னு கேள்வி கேட்காதீங்கன்னு நல்லா நபிக்கு சொல்கிறாங்க. உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களை அழித்ததெல்லாம் அவர்கள் தங்கள் இறை தூதர்களிடம் அதிகமாக கேள்வி கேட்டதும் அவர்களுடன் கருத்து வேறுபாடு கொண்டதும் தான். இந்த மாதிரி நான் ஒரு விஷயத்தை சொன்னேன்டா அதை நீங்கள் உடனே ஏற்றுக்கோங்க. நீங்கள் தேவையில்லாத கேள்வி கேட்டதுனால தான் முந்தைய கால சமுதாய மக்கள் இப்படி தான் அவங்க தேவையில்லாத கேள்வி கேட்டதுனால அழிஞ்சு போனாங்க அப்படின்னு அந்த சஹாபாக்களுக்கு நபி வந்து சொல்கிறாங்க. ஒன்றை செய்ய வேண்டுமென உங்களுக்கு நான் தடை விதித்தால் அதிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். ஒன்றை செய்ய வேண்டும் என்று ஒன்றை செய்ய வேண்டாம் என்று, அந்த வேண்டாம்னு சொன்னதை தான் வேண்டும்னு சொல்லிட்டேன் நான், சாரி. வேண்டாம் என்று உங்களுக்கு நான் தடை விதித்தால் அதிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். ஒன்றை செய்யுமாறு உங்களுக்கு நான் ஆணையிட்டால் அதை உங்களால் முடிந்த அளவிற்கு செய்யுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நபி சொல்ல ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அதை செய்ய வேணாம்னு சொன்னாங்கன்னா அதுலேருந்து தடை விதிச்சிட்டாங்கன்னா அதை நீங்கள் செய்யாதீங்க. ஆனால் செய்யுங்கன்னு சொல்லி ஆணையிட்டு அதை நீங்கள் செய்யுங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் ஏன் எதுக்குன்னு கேட்காதீங்கன்னு நல்லா சொல்கிறோம். தேவையில்லாத கேள்விகள் நபிக்கிட்ட நம்ம கேட்கவே கூடாது. இப்பையும் நபி சொன்ன கட்டளையை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஏன் எதுக்குன்னு கேட்காம தான் நம்ம செய்யணுமே வழிய, கேட்டாலே அல்லாவை மறுத்த கூட்டமாக தான் நம்மளும் ஆவோம். அதனால் அல்ஹம்துலில்லாஹ் கூடுமான மட்டும் நபி சொன்ன கட்டளையை அல்ஹம்துலில்லாஹ் இம்மையில் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்கள். இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா அலி அவர்கள். நூல் புகாரி 7288, முஸ்லீமில் 2599. அஸ்ஸலாமு அலைக்கும்.